பாருங்கத்தா, அத்தா, நாமெல்லாம் யாருன்னா உங்களுக்கு அன்னைக்கே கூட்டத்துல சொன்னேன். ஏற்கனவே உங்களுக்கு கத்தி கத்தி சொல்லி எலும்பும் தோலுமா ஆயிட்டேன் தா. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டேன் தா, எனக்கு பொறுக்க முடியாம அரசியல் கூட்டம் போட்டு போட்டு ஒருத்தனுக்கு ஏறல. கோபி செட்டிபாளையத்துல ஒரு பத்து ஐம்பது எருமையை கொண்டு வந்து கட்டிட்டேன். மைக் செட்லாம் கட்டி சீரியல் செட்லாம் வச்சு வீடியோ கூட இருக்கு, போட்டு பாருங்க. வச்சு அந்த எருமைட்ட பொருளாதார புள்ளி விவரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல நம்ம நாடு எங்க இருந்துச்சு, அப்ப நம்ம தொழில் வளம் எப்படி இருந்துச்சு, எண்பத்தி ஆறுல எப்படி இருந்துச்சு, அன்றைய நம்ம நாணய மதிப்பு எங்க இருந்துச்சு, இன்னைக்கு நம்ம நாணயத்தினோட மதிப்பு எங்க இருக்குது, நாணயமே இருக்குதான்னு எங்க இருக்குதுன்னு பேசி புள்ளி விவரங்களோட தொழில் வளர்ச்சி எவ்வளவு, மற்றபடி கல்வி வளர்ச்சி எவ்வளவு, நாட்டுல எவ்வளவு தொழிற்சாலைகள் பெருகிச்சு அப்படின்னு புள்ளி விவரத்தோட ரொம்ப சீரியஸா அந்த எருமை மாட்டுட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். மட மடன்னு ஒருத்தன் வந்தான், என்னங்க பாபா போய் எருமாட்ட பேசுறேன், what difference it makes, இவ்வளவு நாள் உங்கள்கிட்ட பேசி என்னடா ஏறி போச்சு, எருமாட்ட பேசிட்டு இருந்தா எனக்கு ஒரு ஆறுதல், எருமைட்டு தானே பேசணும் விடு, உங்ககிட்ட பேசி பேசி நீ இந்த ஆட்சியை மாத்துவேன்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து நான் ஏமாந்து போய் ஏக்கத்துல சோர்ந்து போறதை விட எனக்கு ஒரு சோர்வு மிச்சம். எனக்கு என்ன ஆத்திரத்துக்கு நாலு பேசணும், அதுக்கு ஒரு நாலஞ்சு எருமைட்ட பேசணும், உங்ககிட்ட பேசணும், it makes no difference. மனிதர்கள் நிச்சயம் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். என்ன கூட்டம் கேக்குறீங்க, போயிரு, சிந்திக்கணும், செயல்படணும், அவ்வளவுதான். எருமைகளை போட்டு கூட்டம் நடத்தினா எனக்கு கேஸ் இல்ல தெரியும்ல, பப்ளிக் ஆர்டர் கெட்டுச்சு கிட்டுச்சு ஒண்ணும் சொல்ல முடியாது. நீ குறுக்க போனா டிராபிக் போலீஸ் கேஸ் போட்டுரும். எருமை போச்சுன்னா ஏன் போடுறா? எனக்கு ரெண்டும் ஒண்ணுதான் தா. எனக்கு என்ன, உங்க நெஞ்சுக்கு இல்லைனாலும் நாளைய தலைமுறையினருக்காவது இந்த கேசத்துக்கள் அவங்களுக்கு படிக்கட்டும். நான் அன்னைக்கே கூட்டத்துல சொல்றேன், உங்களுக்கு ஏற வேண்டும் என்பதற்காக அல்ல, எங்கோ ஒரு நாள் இந்த எருமைகளுக்கு ஏறும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டங்கள். நாம ஒண்ணு அந்நியர்கள் அல்ல. First you must feel that we are sons of the soil. இங்கே பேசுவது about patriotism, not partiality or law break. First thing patriotism.